2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 17 18வது வசனத்தை படிப்போமா?
மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல,
மேலும் காணப்படுகிறவைகள் அல்ல,
காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு
காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு
அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம்
அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான உம்முடைய உபத்திரவம்,
மிகவும் அதிகமான நித்திய
லேசான நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம்
நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்குகிறது.
மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்கிறது. ஆம், ஏனெனில்
காணப்படுகிறவர்களை அந்நித்தியமானவைகள்,
காணப்படுகிறவைகள் அந்நித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள்.
காணப்படாதவைகளோ நித்தியமான.
ஹல்லேலூயா. நம்ம கவலை, ஏக்கம், பாரம், கண்ணீர், போராட்டம், ஜெபம் எல்லாமே எதுக்கு இருக்கு? இப்போ அதிகமாக எதுக்கு?
காணப்படுகிறவர்கள் காணப்படுகிறவர்கள்
காணப்படுகிறதுக்காக தான். அதுக்கு தான் நம்ம அவ்வளோ ஜெபம் பண்ணிட்டு தரோம். சில நேரத்தை அழுவோம், சில நேரத்தை பாரப்படுவோம், சில நேரத்தை கவலைப்படுவோம், சில நேரத்தில் கோவப்படுவோம், சில நேரத்தில் எப்படி இருக்குது, போராட்டமாக இருக்கும் இல்லையா? அப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் இந்த உலகத்தில். ஆனால் கொஞ்ச நாள் அதுக்கு எங்கே என்ன சொல்கிறாரு? அழகான ஒரு வார்த்தை, அதி சீக்கிரத்தில் நீங்கும்,
லேசான
அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரம். என்ன உபத்திரமா? ஆனால் நமக்கெல்லாம் எப்படி இருக்கு உபத்திரம்? பெருசாக தெரியுது. பவுல் அழகாக எழுதுறாரு, இந்த பூமியில் நம்ம படுற பாடுகள்லாம் எப்படி இருக்கா? லேசான உபத்திரம். ஆவியை பெற்றவங்களுக்கு தான் எப்படி இருக்கும்? ஆவியை பெறாதவங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்பாடி உலகமே இடிஞ்சது மாதிரி இருக்கும். ஐயோ எனக்கு ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி கண்ணீரும் கஷ்டமுமா இருக்கிறாங்க. எல்லாருக்கும் ஓத்தரம் இருக்கு, எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கு, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு. யாரு மட்டும் அதை டேக் it easy?
ஆவியை
ஆண்டோடைய ஆவி. இப்போ ஆவியான இருக்கிறாரா இல்லையான்னு எப்படி தெரிவிங்க?
நம்ம எல்லாத்தையும் லேசா எடுத்துக்கிட்டோம்னா இருக்கிறாரு.
இது ஒரு பிரச்சனையா எனக்கு, அவர் இருக்கிற பார்த்துக்குருவார். ஏதோ ஆட்டோமேட்டிக்காக போயிடும், அவர் பார்த்துக்குருவார். எப்போ நீங்கள் ஃப்ரீயாக ஆயிட்டீங்களோ அது எப்படி உபத்திரமா? லேசான உபத்திரம். அடுத்த வசனம் என்ன சொல்கிறாருன்னா, லேசான நம்முடைய உபத்திரம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமைக்கு உண்டாயிருக்கிறது.
ஹல்லேலூயா. என்ன மகிமையா? இங்கே இருக்கிற உபத்திரம் பாடுகள் லேசானதான். நமக்கு இருக்கிற பாடுகள், கஷ்டம், கண்ணீர்லாம் எவ்வளவா ஆவிக்குரிய பிள்ளைகளுக்கு என்னவா இருக்குது? அதுக்கு தான் பரிசுத்தாவி பெறணுன்றது. பரிசுத்தாவி ஏன் பெறலை? அது வரைக்கும் எனக்குமே பெருசாக தான் தெரிஞ்சது. அப்போ லேசாக மாறுறது, ஆவியான வந்த பிற்பாடு மாறுது. அந்த லேசாக மாறின அந்த ஓத்திரத்துடைய பலனோ, ஒரு வேலை செஞ்சால் அதுக்கு கூலி கொடுத்துறாங்க, காசு கொடுப்போம். எல்லாருமே வேலை செஞ்சு தான் அதுக்கு அவர் கொடுக்க போகிற மகிமை என்னவா? நித்திய கணம். கணம்னா என்ன? ஆனர். அதாவது ரொம்ப ரொம்ப அவங்கள புகழ்ந்து அவங்களுக்கு நித்தியமானது. இப்போ நான் கொஞ்சம் நேரம் புகழ்ந்துடலாம், அவர் என்ன கொஞ்சம் நேரம் பண்ணலாம், நான் உங்களை யார் யார் புகழ்ந்துடலாம். இது எவ்வளோ நேரம்? கொஞ்ச நேரம். அடுத்த வருஷம் தெரியாது அவர். ஹல்லேலூயா. அவார்டு கொடுப்பாங்க. இந்த உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் அந்த அவார்டு. செத்து போன அந்த அவார்டு போயிடும். நித்திய கனமகிமைக்கு ஒப்பானதல்ல. ஆமென். அவர் சொல்றார், நித்திய கனமகிமை உண்டாயிருக்கிறது. ஏனெனில் காணப்படுகிறவைகள் அந்நித்தியமானவைகள். நம்ம பார்க்கறது இருக்கிறது எல்லாமே அழிஞ்சு போயிடும். நம்ம காண்கிறதெல்லாம் கொஞ்ச நாள், கொஞ்ச நாள். அது எங்க சொல்லிட்டாரு? மேலே சொல்லிட்டாரு. மேலும் காணப்படுகிறவைகள்லாம் காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும். இதெல்லாம் அதி சீக்கிரத்தில் நீங்கி போகும். எது? இந்த உலக மகிமை, பெருமை, பேச்சு, இது அது இது, திறமை, காசு, பணம், வீடு, வாசல், சொத்து, சுகம் எல்லாம் ஒன்றும் இல்லை. யாராவது இங்கே 100 வயசு இருக்காங்களா? ஒரு ஆள் இல்லவே இல்லை. 80 வயசு இருக்காங்களா? ஒரு ரெஜினாமா இருக்காங்க, ஒரு மோச்சமேரிம்மா இருக்காங்க. 100 வயசு இல்லை, 90 வயசு இல்லை. சரி, 100 வயசு இருப்பாங்களா? இருந்தாலும் வரமாட்டாங்க. அவங்ககிட்ட போய் கேட்டிங்கன்னா ஏன் எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிற தெரியலன்னு தான் சொல்லுவாங்க. முதல்ல போய் இந்த வயசானவங்களை பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற வார்த்தையை ஏன்டா இருக்கிற இருக்கிறேன்னு கத்துவாங்க. நானும் அப்படி பார்த்துருக்கிறேன். அப்போ அவங்களால இருக்க முடியல. அவங்க உடல் வந்து ஏற்றுக்கிற மாட்டுது பாடுகள் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அவ்வளோதான் இந்த பூமியில் நம்முடைய சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சி எல்லாம் மறைந்து போகும். ஆனால் நாம் பெற்றிருக்கிற பரிசுத்தாவியோ பிறப்போ நித்திய நித்தியமானது. இன்னொரு வாழ்வு, இன்னொரு பூமி, அதுக்கு தான் வாழ்கிறோம். அது காணலை. இப்போ காணப்படாத ஒரு வாழ்வு இறந்த பாடு முடிஞ்சிருது இல்லை. அது எந்த மதமுமே முடிஞ்சு போகணும்னு சொல்லலை. முஸ்லீம்லையும் சொல்லலை, இந்து மதத்துலையும் சொல்லலை, எந்த மதத்துலையும் சொல்லலை. ஆனால் என்ன ஆகும்னு சொல்லலை. ஒரு வாழ்வு இருக்குன்னு சொல்லி பிடிச்சி அதுக்கு எப்படி இருக்கு, எப்படி வாழ போகிறோம், என்ன காணலை. அந்த சாமிகளும் தெரியாது. ஸோ அவங்களுக்கு தெரியாது. அவங்கள பற்றி இப்போ நம்ம பேசுறதில்ல. தெளிவாக எங்கே இருக்கு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக நமக்கு இந்த பைபிளில் எப்படி மரித்த பிற்பாடு உன் வாழ்க்கை அமையும்.
இங்கே அதை பரிசுத்தாவி பெற்றுக்கிட்டா இங்கேயும் உனக்கு எந்த உபத்திரமும் எப்படி இருக்கும்? லேசாக இருக்கும். அது என்ன ஆகும்? மறைஞ்சு போகும். நாளைய தினம்
அதை குறித்து கவலைப்படும்.
பரிசுத்தாவி பெறாதவங்க நாளைய தினத்தை பற்றி கவலைப்பட்டு இருக்காங்க. நானும் கவலைப்பட்டிருக்கேன் ஒரு காலத்தில் பரிசுத்தாவி பெறாத போது. பரிசுத்தாவி பெற்றவங்க என்ன செய்வாங்க? அதான் பரிசுத்தாவி. நாளைய பற்றி கவலை இல்லை, நான் அடுத்த வாரத்தை பற்றி கவலை இல்லை, அடுத்த மாதம் பற்றி இல்லை, அடுத்த வாழ்க்கையை பற்றி கவலை இல்லை. அது மாதிரி ஃப்ரீயாக இருப்பாங்க. ஏன்னா ஆண்டு இந்த அப்பா அம்மா அம்மா சோறு போடுவாங்கன்னு எப்பயா கவலைப்பட்டிருக்கீங்களா? இந்த அம்மா நாளைக்கு ஆக்குவாங்களா, சோறு போடுவாங்களா, சோறு போட அப்பா கொடுப்பாரா அப்படின்னு கவலைப்பட்டிருக்கீங்களா? பிள்ளைங்க யாராவது? இந்த இங்கே ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, எங்கள் அம்மா சாப்பாடு கரெக்டாக வச்சுருக்கோம் அப்படின்னு விருப்பப்படுத்த வாரத்தில் ஒரு தடவை அதை சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்போ அப்பா அம்மா வந்து சாப்பாடு தயாராக வச்சுருப்பாங்கன்றது ஞாபகம் இருக்கா இல்லையா? ஏன்னா அப்பா அம்மா மேலே இருக்கிற அந்த கான்ஃபிடென்ஸ் தைரியம் தானே. அதே தான் தேவன். நம்ம அவரோடு ஆவியில் இருந்தால் போதும். அந்த ஆவியான பெற்றுக்கொள்கிற வாஞ்சை. சகோதரர் கொஞ்சம் சொன்னாங்க, சகோதரி சொன்னாங்க, அதை ஒரு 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 சொல்ல முடியல அந்த அளவுக்கு அந்த பூரிப்பு, அந்த உணர்ச்சி இருக்குது. அது இருந்தால் என்ன செய்வோம்? அடிக்கடி அவர்கிட்ட பேசுவோம், அப்பாட்ட பேசுவோம். எங்கே இருக்கார் பாப்பா? ஆமாம், அவ்வளோதான். அதை பேச விடாமல் தடுக்கிறது அது இல்லை. இந்த உடல் தான், இந்த சரீரம் தான் பலவீனம். ஜெபம் பண்ணாத, நாளைக்கு ஜெபம் பண்ணிக்க, கொஞ்சம் இச்சை பொருள், அந்த வேலை இந்த வேலை, எனக்கே வந்துடுது வேலை வேலை வேலைன்னு தே போட சாத்தான இருக்கு, நைட்டில் ஓடி போய்டுறது. பகலில் சில நேரத்தில் போராட்டம் வந்துடும். ஸோ கொஞ்சம் மேலே ஜெபம் பண்ணுவான், அப்படி பாடுவோம், துதிப்போம், அப்படி தான் வருது வாசனத்தில் பாடல்கள் நிறையா. பாட்டு போடணும் பாடுறதில்ல, அவரோட பேசணும்னு போடுற பாட்டு தான். அப்போ கடவுளுடைய ஆவி நம்மளை நிரப்பிக்கொண்டே இருக்கிறார். ஆமென். அதுக்கு காசு கொடுத்து வாங்கணுமா? இந்த பூமியில் எல்லாத்துக்கும் காசு கொடுத்து வாங்கணும். இதுக்கு எதுக்கு தேவைன்னா நம்மளை இருதயத்தை கொடுத்து ஆண்டோட கேட்டால் போதும். வாயில் கேளு கொடுத்துறேன்றாரு. என்ன நம்புன்றார். நம்புனா போதும், என்கிட்ட கேளு. ஹல்லேலூயா. அவ்வளோ அன்புள்ள அப்பா ஆவியை அளந்து பார்க்க கேட்க கேட்க கொடுப்பாராம், அளவில்லாமல் கொடுப்பாராம். கேளுங்கள் கொடுக்கப்படும். நம்ம எதை கேட்கல? பரிசுத்தாவியை கேட்கல. அதோடைய முதல் படி என்னது? முதல் படி ஞானஸ்தானத்துக்கு உடன்படிக்கை ஒப்பு கொடு. பரிசுத்தாவி பெறணும்னா என்ன செய்யணும்? ஞானஸ்தானம் எடுக்கணும். நிறையா பேர் எடுக்காமல் இருக்காங்க, தெரியாமல் கீழ்ப்படிதல். ஓபே அம்மேன். பரிசுத்தாவி கொடுக்க மாட்டார். எந்த பொண்ணாவது போய் சைட் அடித்தானா அவங்க அப்பா அம்மா நீ சைட் அடித்தா என் பொண்ணை கூப்பிட்டு போடான்னு சொல்லிடுவாங்களா?
எந்த பையனையாவது அந்த பொண்ணு பார்த்துட்டா சரி போடான்னு சொல்லிடுவாங்களா? அது முறைப்படி செய்கிறாங்களா இல்லையா? அதான் திருமணம்னு சொல்கிறோமா இல்லையா? அப்போ வருஷம் போகிறதுக்கு ஒன்றி முறைப்படி இல்லையா? அதோடைய இஷ்டத்துக்கு வந்துடுவாரா? டாடு கட்டா அம்மா டும்மில்னு இறங்கி வந்துடுவாரா? அப்போ அதுக்கு யார் அவன் செய்வான்னு தெரிஞ்சு தான் ஒரு வாரம். ஆமென், ஆமென்.